அனைவருக்கும் வணக்கம். நமது பக்கத்து நாடான நேபாளில் ஆட்சி மாற்றம் நடந்திருக்கிறது. சுசீலா கார்கே நேபாளின் முன்னாள் நீதிபதி. கனவில் கூட நினைக்காத இடத்தில் இன்று மக்கள் அவரை உட்கார வைத்திருக்கிறார்கள், அல்லது போராட்டக்காரர்கள் உட்கார வைத்திருக்கிறார்கள். ஏழைகளின் போராளிகள் என்று மக்களை நம்ப வைத்து அவர்களின் நம்பிக்கையை பெற்று பதவியில் உட்கார்ந்து ஏமாற்றியவர்களை தூக்கி எறிந்திருக்கிறார்கள் மக்கள் என்று சொல்லப்படுகிறது. சுசீலா கார்கேவின் வரவு இந்தியாதான் கலவரத்துக்கு பின்னால் என்பதை உறுதி செய்கிறது என்ற அரசியல் புரளிகளும் பல இடங்களிலும் பரவிக்கொண்டுதான் இருக்கிறது. முன்னாள் பிரதமரின் கூவலும் இதற்கு விதிவிலக்கல்ல என்று சொல்லப்படுகிறது. இந்தியாவின் ஹிந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்திலிருந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் பட்டம் பெற்ற சுசீலா கார்கே பின்னாளில் சட்டம் பயின்று நீதிபதியான போது கூட ஊழலுக்கு எதிரான தீர்ப்புகள் பலவும் அளித்தவர். ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களை கூட இவர் விட்டு வைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மெல்ல மெல்ல பெண்களின் முன்னேற்றத்திற்கான வெளிச்சமாகவும் நம்பிக்கையாகவும் நேபாள் பெண்கள் நினைக்கும் அளவும் அவர்கள் நெஞ்சிலே குடியேறினார் என்று வேண்டுமானால் சொல்லலாம். காலத்துக்கேற்ற வளர்ச்சி அடையாத பொருளாதார நிலைமை கொண்ட நாடாகத்தான் ஆளும் அரசுகள் எல்லாம் நேபாளை பாதுகாத்து வந்தன என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஏனென்றால் எந்த நிலையிலும் தப்பி தவறி கூட முன்னேறிவிடக் கூடாது என்பதில் அவர்களின் சித்தாந்தப்படி அவர்களை வளர்த்தார்கள் அல்லது வைத்திருந்தார்கள். இதற்கு உதாரணம் மேற்கு வங்கம், கேரளம் போன்றவற்றை எடுக்கலாம். இன்று கேரளம் ஓரளவு பொருளாதார வித்தில் முன்னேறி இருக்கிறது என்றால் அது வங்காள விரிகுடாவில் உள்ள அரபு நாடுகளின் பணம்தான் என்பதில் மறுப்பதற்கில்லை. அங்கிருந்து காசு வரவில்லை என்றால் இவர்களின் நிலைமை அதோகதிதான். தொழில் வளம் மற்றபடி உள்ள வாழ்வியல் செலவினங்களை எல்லாம் கணக்கிட்டு பார்த்தால் பக்கத்து மாநிலமான கேரளாவில் வாழ்வது எவ்வளவு கடினமானது என்பதை எல்லோருக்கும் தெரியும். தொழிலாளர்களின் கட்சிகள் ஆளும் நாடுகள் எல்லாம் அப்படித்தான் இருக்கின்றன. காங்கிரசும் தொழிலாளர்கள் கட்சியும் எல்லாம் இணைந்து எந்த இடத்தை முன்னேறி விடாமல் பார்த்துக் கொள்வார்கள் என்பதற்கு இந்தியா சிறிது காலத்துக்கு முன்பு வரை ஓர் உதாரணமாக இருந்தது என்றால் நேபாளம் இன்று வரை உதாரணமாக இருந்திருக்கிறது. அப்போதுதான் இளைஞர்கள் பொங்கி எழுந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பசி, பட்டினி, வறுமை என்பதெல்லாம் அங்கு சர்வ சாதாரணம். கூட பிறந்த பிறப்புகளாகவே அவர்களிடம் இருந்திருக்கிறது. இப்போது சீனாவுக்கு ஆதரவு பெற்ற அரசை வீழ்த்தி தங்களுக்கு ஆதரவான ஒரு அரசை அங்கே நிறுவினால் இந்தியாவுடன் நெருங்குவது மிக எளிதாக போய்விடும் என்ற டீப் ஸ்டேட் பெரியண்ணனின் திட்டம்தான் தற்போது சிறிது சறுக்கி இருக்கிறதாக சொல்கிறார்கள். சமூக ஊடக தடை என்று கிளம்பிய போராட்டம் திடீரென ஊழலுக்கு எதிரான போராட்டமாக மாறியதும் சுசீலா கார்கே ஆட்சி பொறுப்பில் வந்ததும் இந்தியாவின் சமயோஜிதமான தந்திரமான தலையீடுதான் காரணம் என்கிறார்கள். இந்தியா சம நேரத்தில் மிக விரைவாக தலையிட்டதன் பின்னணியில் தான் இந்த மாற்றம் உருவாகி இருக்கிறது என்றும் சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். சீருடையில் போராடும் மாணவர்களுக்கும் அதை எதிர்த்து தாக்கும் அரசின் எந்திரமான காவல்துறை மற்றும் இராணுவமும் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மரணங்களும் தான் இந்த போராட்ட அமைப்பாளர்கள் எதிர்பார்த்ததாக சொல்லப்படுகிறது.
ஒரு இருபத்தி ஐந்து எபிசோடாவது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஐந்து நாட்கள் போராட்டத்தை இவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் என்ன செய்வது, நான்கு எபிசோடிலே, அதாவது நான்கு நாட்களிலேயே முடித்து கிளைமேக்ஸிற்கு கொண்டு வந்து விட்டது இந்தியாவின் தலையீடு என்று சொல்கிறவர்களும் இருக்கிறார்கள். மட்டுமல்ல, தங்களுக்கு அபிமானம் உள்ளவர்களை, அதாவது இந்தியாவிற்கு அபிமானம் உள்ளவர்களை அவர்கள் ஆட்சியிலும் அமர்த்தி விட்டார்கள் என்றும் சொல்கிறார்கள் சில ரகசிய குரல்கள். ஆனால் இந்தியா உதட்டை கூட அசைக்கவில்லை, எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆனால் கலவரம் தொடங்கியவர்களின் எதிர்பார்ப்பு ஏமாற்றமாய் முடிந்திருக்கும் என்று நமட்டு சிரிப்பு சிரிக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மக்களின் போராட்டங்களில் பங்கு கொண்டு போராடியவரும் அமைச்சர்களை கூட முகம் பார்க்காமல் ஊழலுக்காக ஜெயிலுக்கு அனுப்பிய தீரமும் திறனும் உறுதியும் கொண்டவர்தான் இந்த சுசீலா கார்கே என்று சொல்கிறார்கள். நியாயா காரா என்ற இரு புத்தகங்களை வெளியிட்டு தான் அந்த போராட்ட காலங்களிலும் மக்களுக்காக போராட களமிறங்கிய போது ஏற்பட்ட சிறை வாழ்க்கை பற்றி அதில் மிக தெளிவாக விவரிப்பதாகவும் ஒரு நோவல் வாசித்த உணர்வை தருவதாகவும் சொல்லப்படுகிறது. பங்களாதேஷ் போன்ற பாவை அரசாக இனி நேபாளில் அமைய வாய்ப்பில்லை என்கிறார்கள். ஏனென்றால் இவர் அப்படிப்பட்டவர் அல்ல என்று சொல்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். யாரிடமும் அடிபணியும் மனநிலை கொண்டவர் அல்ல சுசீலா கார்கே என்று சுட்டிக்காட்டுகிறார்கள். ஒருவேளை இந்தியாவின் ஆதரவை, உதவியை அவர் பெறக்கூடும். சில நேரங்களில் வழிகாட்டுதலை கூட அவர் விரும்பலாம். ஆனால் அதை பயன்படுத்தி முன்னேற முயற்சி செய்வார்களே ஒழிய அடிமை சாசனம் எழுதையெல்லாம் வரமாட்டார் என்று சொல்கிறார்கள். அல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு பாவை அரசாக ஆகாது என்றும் அதை நம்பலாம் என்றும் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார்கள். நாம் ஆனால் இந்தியா சுற்றியுள்ள மற்ற நாடுகளை நாம் பார்க்கும்போது ஒரு நம்பகமான சாதகமான சூழலை நேபாளிடம் எதிர்பார்க்கலாம். அங்கிருந்த அரசியல் முறை கேரளாவில் உள்ளது போன்ற சக்களத்தி சவகாசங்களாகத்தான் இருந்தது. அதாவது கேரளாவில் கம்யூனிஸ்டும் காங்கிரசும் நேர் நேர் எதிர் எதிர் துருவங்கள். ஆனால் தமிழ்நாடு உட்பட மற்ற மாநிலங்களிலோ ஐஎன்டிஏ என்ற கூட்டணியின் கூட்டாளிகள். இவர்களிடம் என்ன கொள்கை பிடிப்பு இருக்கக்கூடும் என்று கேட்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள். மட்டுமல்ல, மக்கள் நலமும் நோக்கமும் இருக்க இவர்கள் எந்த கொள்கையில் செயல்படுகிறார்கள்? நாட்டு நலமா, மக்கள் நலமா, இல்லை இவர்கள் நலமா என்று இவர்களுக்கே தெரியுமா? ஆனால் அவர்கள் லாபத்தை மட்டும் அவர்கள் குறியாக பார்க்கிறார்கள் என்றும் புலம்புகிறார்கள். இதே நிலைதான் நேபாளிலும் இருந்ததாகவும் சொல்கிறார்கள். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு எப்படியாவது பதவியை பிடிக்கும் அரசல்ல தேவை. நிலையான ஆட்சியும் உறுதியான கொள்கை பிடிப்பும் விவேகமான தொலைநோக்கு பார்வையும் கொண்டு மக்கள் நலனுக்காக நாட்டின் முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கும் ஆட்சிதான் வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதைத்தான் நேபாள் இளைஞர்கள் எதிர்பார்ப்பதாகவும் சொல்லப்படுகிறது. வருகின்ற மார்ச்சில் அங்கு தேர்தல் நடக்கும் என்றும் அதுவரை லட்சுமி கார்கே தான் ஆட்சியை தொடர்ந்து செய்வார் என்றும் சொல்கிறார்கள். அதே சமயம் ஆட்சி மாற்றத்திற்கு முயற்சித்து தங்கள் நோக்கம் நிறைவேறாமல் இருக்கின்ற டீப் ஸ்டேட் அடுத்து என்ன செய்ய போகிறதோ என்ற அச்சமும் பல அரசியல் நோக்கர்கள் வெளிப்படுத்துகிறார்கள்.
எப்படி இருந்தாலும் லட்சுமி கார்கே நேபாளின் வளர்ச்சிக்கு பாடுபடுவார்கள் என்று நம்புவது ஒரு சாதகமான சூழ்நிலை மட்டுமல்ல, இந்தியாவிற்கு பக்கத்தில் இருக்கும் நாடு அல்லது பக்கத்து மாநிலம் போன்ற ஒரு நாடு ஒரு ஸ்திரத்தன்மையுள்ள நேர்மையான நலங்கருதிய வளர்ச்சியை விரும்புகின்ற ஆட்சியாளர்களால் ஆளப்படுவது மிக மிக அவசியமும் முக்கியமும் கூட. அதற்கு இந்தியா நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பல வழிகளில் துணை புரியும் என்பதில் மாற்று கருத்தில்லை.